தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரன் படுகொலை தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 2014ஆம் ஆண்டு தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் அருகே உடப்பன்குளம் என்ற கிராமத்தில் புத்தாண்டு அன்று பட்டாசு வெடித்ததில் தகராறு ஏற்பட்டது. அந்த தகராறு சிறு சிறு மோதல்களோடு முடிவடைந்து விட்டது. ஆனால் அதற்கு பின்பு அந்த ஊரிலே திருவிழா நடைபெற்றது. அந்த திருவிழாவிற்கு கோயம்புத்தூரிலிருந்து இரண்டு குடும்பத்தை சார்ந்தவர்கள் திருவிழாவுக்கு வந்திருந்தார்கள். வந்துவிட்டு திருவிழா முடிந்து ஊருக்கு திரும்பி ஒரு இருசக்கர வாகனத்தில் 3 பேர் சென்றார்கள். முருகன், வேணுகோபால், காளிராஜ் என்ற 3 தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் சென்ற பொழுது புத்தாண்டு அன்று பட்டாசு போடுவதில் ஏற்பட்ட பகையை மனதில் வைத்து 20 கோனார் சமூகத்தை சார்ந்தவர்கள் அவர்களை பழிவாங்க திட்டமிட்டிருந்தனர். அவர்கள் சாலையில் சென்று கொண்டிருந்த பொழுது, ஊருக்கு திரும்புவதற்காக சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது இடைமறித்து முருகன், காளிராஜ், வேணுகோபால் அந்த 3 பேரை வெட்டி படுகொலை செய்தனர். ஏறத்தாழ 10 ஆண்டு காலம் கழித்து தென்காசி நீதிமன்றம் அவர்களுக்கு தண்டனை வழங்கியது. அந்த 20 பேரில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதனால் 4 பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கியது. தூக்கு தண்டனை பெற்றவர்கள் மேல்முறையீடு செய்தார்கள். மதுரை உயர்நீதிமன்ற கிளை சற்று முன்பு அந்த 4 பேருடைய தூக்கு தண்டனையை மாற்றி ஆயுள் தண்டனையாக குறைத்து வழங்கியுள்ளது. தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்து வழங்கியுள்ளது. இது ஒரு திட்டமிட்ட படுகொலை, யதார்த்தமாக நடந்த படுகொலை கிடையாது, திட்டமிட்ட நடந்த படுகொலை. இந்த படுகொலைக்கு தூக்கு தண்டனை தான் பொருத்தமானது. ஏனென்றால் திட்டமிட்டு செய்தது. ஆனால் ஆயுள் தண்டனையை தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக நீதிமன்றம் குறைத்துள்ளது. தூக்கு தண்டனையை இவர்கள் மேல்முறையீடு செய்தார்கள். அதனால் ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டுள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் இந்த வழக்கை மீண்டும் கையில் எடுத்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய வேண்டும். மதுரை உயர்நீதிமன்றம் வழங்கிய அந்த உத்தரவை ரத்து செய்து மீண்டும் தூக்கு தண்டனை வழங்குமாறு மேல்முறையீடு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் வழக்கில் நாம் வெற்றி பெறுவோம். அவங்க எப்படி பணம் செலவழித்து தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைச்சாங்களோ அதே மாதிரி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களும் பணம் செலவழித்து அந்த ஆயுள் தண்டனையை நிறுத்தி பழையபடி தூக்கு தண்டனையாக விதிக்கணும்னு சொல்லி வழக்கு தொடுத்து வெற்றி பெற வேண்டும். அப்போ தான் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கும்.